வாங்க வணக்கம். கண் திருஷ்டிக்கு நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுதேன் பாருங்கள். இதில் என்னென்னா, ஒரு 9 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், ஒரு 2 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், 2 டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். இதை நல்லா மேல் காலெல்லாம் நல்லா தடவிடணும். தடவி அடுப்பில் தீயை நல்லா கொளுத்தணும். தீ நல்லா எரியும் போது இதை அப்படியே எடுத்து மடித்து இதை அப்படியே மேல் காலெல்லாம் நல்லா தடவிடணும். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி ஒரு தடவு தடவிடணும். இந்த மிளகா வத்தல் எல்லாமே சேர்த்து நல்லா மேல் காலெல்லாம் நல்லா சுற்றிடணும். சுற்றிட்டு இந்த அடுப்பு எரியுது பாருங்கள். இந்த எரியுது அடுப்பில் இதை கொண்டு போட்டுறணும். போட்டு நல்லா எரிச்சிடணும். எரிச்சிட்டாலே கண் திருஷ்டி போயிடும். அவளுக்கு என்ன அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். தீயால் சுட்ட புண்ணு ஆறும், நாக்கால் சுட்ட புண்ணு ஆறாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் நீங்கள் நல்லா தடவி போட்டுருங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு காலையில் நைட்டு தடவி போட்டுட்டு காலையில் பார்த்திங்கன்னா உடம்புலாம் நல்லா லேசாக இருக்கும். ஏன்னா தீயால் சுட்ட புண்ணு ஆறும், நாவால் சுட்ட புண்ணு ஆறாதும்பாங்க. இதுதான் கண் திருஷ்டிக்கு போடக்கூடியது. பாருங்கள் என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னு. ஒரு 9 மிளகாத்தை, உப்பு 2 டீஸ்பூன், கடுகு. இதுதான் கண் திருஷ்டிக்கு போடக்கூடியது.